ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய முயற்சிகளை உன் வாழ்க்கையில் நீ போடுகிறாய். ஆனால் எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி அடையவில்லை. நிறைய முயற்சிகளை போடுகிறோம், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் எப்பொழுதும் வெற்றிகளே வரவில்லை என்ற ஒரு ஏக்கம், கவலை எல்லாம் உள்ளது. எனக்கு தெரியும் அம்மா, ஒரு மனிதன் போராடுகிறான், ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் எதுவும் கிடைக்கவில்லை என்றால் எவ்வளவோ பெரிய கஷ்டங்கள் வரும் என்று. ஆனால் இனி வரும் காலத்தில் கஷ்ட நஷ்டங்கள் வராமல் இந்த வாராகி ஆகிய நான் பார்த்து கொள்வேன். இதுவரைக்கும் பலவிதமான துன்பங்களோடு போராடிய நீ, இதுவரைக்கும் பல துன்பங்களோடு போராடிய நீ இதற்கு பிறகு இன்பங்களோடு வாழ்வது உறுதியாகப்பட்டது. ஏற்கனவே கஷ்டம் கஷ்டம் என்று அந்த தத்திரியமான ஒரு வார்த்தையை சொல்லி வாழ்க்கையில் முழு நாளையும் கெடுத்து கொண்டாய். ஆனால் இனிமேல் அப்படியல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வா வாயிலிருந்து தத்திரியமான வார்த்தைகள் வரக்கூடாது. கஷ்டத்தையே அனுபவித்தாலும் நல்லது நடக்கும் என்று சொல்லிப்பார். கூடிய விரைவில் நல்லது நடக்கும். நான் யாராக இருந்தாலும் நல்ல விஷயங்களை மட்டுமே கற்பித்து கொடுப்பேன். ஏனென்றால் நான் ஒரு குரு, நான் ஒரு வெற்றியின் நாயகி, நான் தாய், நானே தகப்பன், நானே தோழி, அனைத்தும் நானே. இப்படி அனைத்து ரூபத்திலும் அனைத்துமாக இருந்து ஒரு பிள்ளை தன்னை நாடி வருகிறது என்று தெரிந்து அந்த பிள்ளையுடைய மனதை கெடுக்கலாமா? நீ ஒன்று நன்றாக புரிந்து கொண்டாயா? நீ என்னை எப்பொழுது வணங்க ஆரம்பித்தாயோ இந்த வாராகியை, இந்த வாராகி வணங்கியதிலிருந்து இருக்கும் கஷ்டங்கள் இருக்கிறதே தவிர புதிதான கஷ்டங்கள் எதுவும் உருவாகவில்லை. ஏற்கனவே இருக்கும் கஷ்டங்கள் இருக்கிறது தான், அதில் மாற்றங்கள் இல்லை என்றாலும் புதிதான எந்த கஷ்டமும் வரவில்லை. நான் தடுத்து நிறுத்திவிட்டேன். போக போக இருக்கும் கஷ்டத்தையும் அடித்து உதைத்து துரத்துவேன். என்னை நீங்கள் அளவுக்கு மீறிய நம்பிக்கையோடு பார்க்கிறீர்கள். நீங்கள் எப்படி என்னை பார்க்கிறீர்களோ அப்படியே உங்களுக்கு நான் காட்சி கொடுப்பேன். நம்பிக்கையின் ரூபமாக என்னை நீங்கள் பார்க்கிறீர்களோ, இல்லை தைரியத்தின் ரூபமாக பார்க்கிறீர்களோ, இல்லை வெற்றியின் ரூபமாக பார்க்கிறீர்களோ, இல்லை அனைத்தும் ரூபமாக என்னை பார்க்கிறீர்களோ, அனைத்துமாக இருந்து உங்களை ஆசிர்வாதம் செய்வேன். இந்த வாராகி ஆகியவள் பார்ப்பதற்கு கோபமாக இருப்பது போல என் முகம் தோன்றினாலும் சாந்தமானவள். எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த தீங்கையும் செய்துவிடக்கூடாது என்று தீர்க்கமாக முடிவெடுத்து கொண்டே இருப்பவள். என்னை எப்பொழுதும் புரிந்து கொள்பவர்கள் வாழ்க்கையில் வென்று விடுவார்கள். நீங்கள் எப்படி என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.
வாராகிக்கு அடுத்தவர்களை பழி வாங்குவதோ, அடுத்தவர்கள் இப்படி ஆக வேண்டும் அப்படியாக வேண்டும் என்று நினைப்பதோ பிடிக்காது. ஒரு நபர் உனக்கு துரோகம் செய்கிறான், முடிவெடுத்து விட்டான், துரோகம்தான் செய்ய போகிறான் என்பதை முடிவெடுத்து விட்டான் என்று வை, அவனுடைய வாழ்க்கையில் அவன் கஷ்டங்கள் அனுபவிப்பான். யாரையும் எப்பொழுதும் எதையும் நினைத்து வருந்த வேண்டிய அவசியங்கள் இல்லை. எத்தனையோ காலங்களும் நேரங்களும் உனக்காக மாற்றி இருக்கும் பொழுது கஷ்ட நஷ்டங்களை மாற்ற மாட்டேனா என்ன? நிறைய இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்படாமல் இருப்பதற்காக நிறைய உதவிகளை செய்திருக்கிறேன். இனி வரும் காலத்திலேயும் பல உதவிகள் நீ என்னிடம் இருந்து பெறலாம். தாயிடம் இருந்து பெறுவதற்கு என்ன வெக்கம், என்ன கூச்சம்? தைரியமாக என்னுடைய கோவிலுக்கு வந்தோ, என்னுடைய படத்திற்கு நேராக வந்தோ எது வேண்டுமானாலும் கேட்கலாம். சில சூட்சமங்கள் உள்ளது, அது போக போக உனக்காக சொல்லிக் கொடுக்கிறேன். எத்தனையோ காலங்கள் நீ தோற்று போவதை பார்த்து மற்றவர்கள் கைத்தட்டி சிரித்தார்கள். ஆனால் இனிமேல் அப்படி இல்லாமல் யாராக இருந்தாலும் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்க வைப்பேன். சில விஷயங்கள் யோசித்து பார்க்கும் பொழுது பயமாக இருக்கும். அதுவே நடக்கும் பொழுது இவ்வளவு சாதாரணமாக கிடைத்துவிட்டதே என்பது தோன்றும். நல்லது நினையுங்கள், நல்லது நடக்கும். ஆயுள் முழுவதும் என்னோடே இருக்கப் போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு பொழுதும் துரோகங்களை இந்த வாராகி ஆகிய நான் செய்யவே மாட்டேன். எப்பொழுதும் எல்லா நேரமும் உனக்காக நான் இருப்பேன். ஜெய் வாராகி.